நாளைக்கு வந்துருங்க.
குயினாக்கா நூத்தி எழுபது.
வேணாமா?
யாருக்கா
வண்டிக்குள்ள போயிரு.
நூத்தி எழுபது.
கொஞ்சம் டிக்கிக்கல. வேண்டான்னு சொன்னீல்ல, வாங்கியிருக்க வேண்டியதானே?
அதே இருநூத்தி இருபது பேர் நூறு ரூபா குறை சொல்லிய. அண்ணா இதை பாருங்க, டக்குன்னு முடிச்சிருவோம். ஐயோட ஒரு கதை முடிஞ்சு போயிடும். எவ்வளோண்ணே? நூத்தம்பது. நான் ஆறு குமார், இந்த பாரு குமார். ஏ நூத்தம்பது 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 நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது அந்த நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது.
நான் போட விருப்பம் இல்லைன்னா கொண்டு போகலாம், கொண்டு போக கொண்டு போக முடியாது.
அண்ணா நூத்தி தொண்ணூறு தொள்ளாயிரத்தி நூத்தி தொண்ணூறு இரநூறு பத்து இருபது இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது துர்ராஜன் எடுக்கணும்.
நாளை மட்டும் போக வேண்டாம், அவங்களுக்கு அடிய மட்டும். யாரு உரசிக்கிட்டு நிக்க? என்ன இது முத்து வாரி
அடே இரநூறுவா போடணுமா? ஐயா ஒத்த கனவாக்கில நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூ ஐயா நூத்தி ஐம்பது ரூபா. நூத்தி ஐம்பது ரூபா யாருக்கு கிடைக்கா? நூத்தி ஐம்பது ரூபா. என்ன சொல்றாதுனா வெறும் நூத்தி ஐம்பது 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 அதே நூத்தி ஐம்பது. குயினாக்கா நூத்தி ஐம்பது. ஏ யாரு கேட்டா வெறும் நூத்தி ஐம்பது.
அவரு எடுத்தாரா? அந்த அண்ணன் எடுத்தாராம்.
என்ன அரிசியா நூத்தி ஐம்பது. முந்நூறு நானூறு முந்நூறு முந்நூறு முன்னூத்தி பத்து இருபது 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 நானூறு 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 ரூபா.
நான் எல்லாம் முந்நூறு ரூபா நானூறு ரூபா.
ஏ யாரு காடு கிடைக்கா வெறும் நானூறு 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 நாலு நானூறு ரூபா. நானூறு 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 செல்ஃப் எடுக்க இன்னைக்கு நானூறு இருக்காது. நானூறு ரூபா குயினக்கா. வேற இது கனவா இருக்கா?
ஓகே, அந்த பையன் அல்லுங்கக்கா, பின்னாடி பை.
இங்க கனவா அறுபது ரூபா குயினக்கா. அக்கா குயினக்கா கணக்கா குயினா கனவா அறுபது ரூபா. இக்கா அறுபது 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 தொள்ளாயிரத்தி நான்மா முப்பது ரூபாண்ணே. ஐம்பது ரூபா அடிக்கிட்டா.
இருபது ரூபா அடிங்க போல.
இருபது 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 கனவா இருபது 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 ஐம்பது அறுபது அறுபது.
இரநூத்தி போட்டுடுங்க. இரநூத்தி எழுபது ரூபான்னு. இந்தா இருக்குனே இந்த மீன்.
ஏ சாலை கிலோ சாலை கிலோ சாலை கிலோ நூத்தி ஐம்பது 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 நூத்தி என்ன ரவீனா நூத்தி ஐம்பது ரூபாண்ணே.
கேட்டு அடிங்க, நான் பெரிய மனுஷன்.
நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது
கொஞ்சம்
அறுபது.
அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு இருநூறு.
தொண்ணூறு. விட்டு வாழ.
என்ன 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 என்ன
ஏத்துங்க
அறுநூத்தி ஐம்பது ரூபா, அறுநூத்தி ஐம்பது. ஒன்னு ரெண்டு மூணு ஆறு, அறுநூத்தி ஐம்பது ரூபாய் டிஆர் அட்டை தாங்க டிஆர் ரெண்டு தாங்க.
பேத்தியா என்ன மீனை வாங்கிக்கிறோமா? பேத்தியா தாத்தா போட்டு உடச்சு வாங்கிக்கிறோமா?
அண்ணே ஸ்லேபிய கேளுங்கண்ணே.
கனவாயா இங்க வாங்க,
வேண்டாம்.
தொண்ணூறு நூத்தி நூத்தி தொண்ணூறு நூத்தி தொண்ணூறு
இங்க வாங்க.
ஏ ராளைக்கிழ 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 குயினாக்கு ஐநூறு ரூபா.
நூத்தி தொண்ணூறு நூத்தி தொண்ணூறு.
ஏ ராளைக்கிழ வெறும் ஐநூறு ஐநூறு.
அண்ணே நூறு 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 நூறு
ஏ முடியாதுடா முடியாதுடா முடியாதுடா. ஏ முடியாதுடா காலியாடா.
தாத்தாயும் போட்டா பிடிச்சி அனுப்பி போட்டு தாத்தாவையும்.
நூறு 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 ஸ்லேபி நூறு ஸ்லேபி நூறு ஸ்லேபி நூறு ஸ்லேபி நூறு ஸ்லேபி நூறு.
ஏ நானூறு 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 நூத்தி இருபது நானூத்தி இருபது முப்பது நாற்பது ஐம்பது. ஏ நானூத்தி ஐம்பது அறுபது நானூத்தி அறுபது நானூத்தி அறுபது எழுபது நானூத்தி எழுபது எண்பது நானூத்தி எண்பது தொண்ணூறு நானூத்தி தொண்ணூறு ஐநூறு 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 ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து ஐநூத்தி முப்பது ஐநூத்தி முப்பது நாற்பது ஐம்பது அறுபது
அண்ணே நானூறு நானூத்தி எண்பது நூத்தி நூத்தி தொண்ணூறு வெறும் தொண்ணூறு நூறு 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 பெண்மணி நூறு ரூபா நூறு ரூபா நூறு ரூபா நூறு ரூபா நூறு ரூபா நூறு ரூபா நூறு
ஆசம்பி எனக்கு வேணாப்பா.
ஐநூத்தி அறுபது ஐநூத்தி எழுபது
இந்த சாரி
நூறு ரூபா.
ஐநூத்தி எழுபது ஐநூத்தி எழுபது எண்பது அண்ணா ஐநூத்தி தொண்ணூறு ஐநூத்தி தொண்ணூறு ஐநூத்தி தொண்ணூறு ஐநூத்தி தொண்ணூறு.
வேணுமா? எடுங்க. சம்முன்னு இருக்கும் முருகனா அள்ளுங்க.
கிஷோருங்க.
முருகனே சம்முட்டு சிலைப்பு
நைட்டு இப்படியே வேணும். போடுங்கண்ணே, போடுங்க.
நீ தான் செவன் இந்த பெரிய சிலைப்பு இருக்கு சொல்லிக்கல, சும்மா இல்லை வந்துருக்காரு.
ஏ ராளை கிலோ ராளை கிலோ அறநூறு. அதோட கூட இருக்க முடியாது அறநூறு ரூபாண்ணே. ஏ கிலோ அறநூறு அறநூறு அறநூறு. அது ரெண்டு மணக்கு இருக்கா பெரிய ஆள் வர. ஏ கிலோ அறநூறு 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 அறநூறு.
கனவா கனவா.
ஏ முடியாது அறநூறு வேணுமாண்ணே?
ஐநூத்தி ஐம்பது அடி.
அறநூறு. ஐநூத்தம் ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ராணிக்கு ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது. யாருக்கு? அறுபது எழுபது ஐநூத்தி எழுபது ராலு ஐநூத்தி எழுபது ஐநூத்தி எழுபது எண்பது ஐநூத்தி தொண்ணூறு ஐநூத்தி தொண்ணூறு கேள்விக்கு ஐநூத்தி தொண்ணூறு. அறநூறு அறநூறு ரூபாக்கா அறநூறு அறுநூத்தி பத்து இருபது முப்பது. உயிரக்கடைங்க என்ன இருங்க, ஆள் வருது.
Selvi Selvi hi. Saraswathi hello hi. சரியா
அப்பா பேர் என்ன பேரு? ஸ்கூலுக்கு போலேவன்.
வேற ஸ்கூலுக்கு மாத்திட்டேன் நாளைக்கு ஹார்பர்ல விவேகானந்தால படிச்சுட்டு இருந்தான். அது கொஞ்ச நாள் போட்டு அஞ்சுக்கு அப்புறம் தான் அங்கிட்டு சேர்க்கணுமே. ஆ.
ஏ கேள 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 ஐயா, இது குறியாதுனே. ஆ போடு. இந்த ஊர் ஏ பாலை மீனை கிலோ பாலை மீனை கிலோ இரநூறு ராணிக்கா. ஐயா அவ்வளோ மீன் இரநூறுக்கா குயினக்கா இரநூறு. எவ்வளோண்ணே? நூற்றம்பது நூற்றம்பது நூற்றி அறுபது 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 எழுபது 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 நூற்றி எண்பது நூற்றி எண்பது தொண்ணூறு இரநூறு இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இருபது முப்பது நாப் ஐம்பது அறுபது எழுபது இரநூத்தி எழுபது எண்பது. எடுத்துங்க.
சட்டை கையும் அப்படி போட்டிருக்கு.
ஏ கேள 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 நூத்தி ஐநூறு நூத்தம்பது ரூபா ஒரு கூறு நூத்தம்பது ரூபா. ஏ கேள நூறு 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 யாருக்கா இருக்கா? வெறும் நூறு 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 நூறு.
சட்டை கைய மடக்கி விடு.
ஏ வெறும் நூறு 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 நூறு.
மெண்டல் மெண்டல் பாரு, மெண்டல் மெண்டல்.
ஏ வெறும் நூறு ரூபாய் கேளு கேட்டு கேட்டு நூறு. அனிக்கா நூறு ரூபாய்க்கா நூறு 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 நூறு.
ஆனா வந்து எடுத்துக்கிறேன், வந்து எடுத்துக்கிறேண்ணா.
ஏ நூறு வெறும் நூறு. எவ்வளோக்கா?
ஆனா வந்து எடுத்துக்கிறேன்.
ஏ அறுபது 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 எண்பது ரூபா. தொண்ணூறு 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 தொண்ணூறு. மெட்ராஸ் ரணிகா தொண்ணூறு.
தொண்ணூறு.
இது எதுக்கு ரெண்டு பங்கு யார் போட்டது இப்படி இருந்துச்சு?
அது அன்னைக்கு ஐநூறு ரூபாய் வித்துங்க. வாங்க, உங்களுக்கு என்ன தெரியும்? பேச்சால விற்க நாரின பேச்சால கேரளா பேச்சாலைக்கு தமிழ்நாட்டு மீன் விற்காது அது.
அது சரி.
ஏ கேள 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 நூறு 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 நானிக்கா நூறு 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 சேர்த்து வைக்கலாம். நூறு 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 அடிக்கலாம். நூறு ஏன் நூறு யாருக்காருகளுக்கா விட்டா கிடைக்காது, விட்டா கிடைக்காது. நூறு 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 வெறும் நூறு. எண்பது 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 வேணுமா? தொண்ணூறு இல்லை. கொஞ்சம் தான் இருக்கு, போட்டு விட்டுருவோமா? போடு, உங்க இஷ்டம் தான். போடுங்க.
என்ன கூறிய நான் போறேன்.
ஏ அவ்வளோ சேர்த்து கேளு. ரெண்டு கூறி ஒரு எடுத்தா நூறு, ரெண்டு எடுத்தா இரநூறு. ஏ கிலோ இரநூறு இரநூறு இரநூறு. ஐயா யாருக்காருகளுக்கா இரநூறு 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 இரநூறு. கேள்வி இருக்காக்கா? இரநூறு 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 இரநூறு.
விற்க முடியாது. அவன்
முள்ளு முள்ளு
அவர் வரல போடு இங்கதான்.
அதுதான் போடு போடு.
அவருக்கு இருதயத்துல கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குதான். கேள்வி
யாருக்கு வா?
அவனுக்கு தான்
சம்சா ஆளே காணோம்ல ரெண்டு நாளா.
சமைச்சு ஐயா சொன்னான்ல அவன்
ஏ நண்டைகள் இரண்டு. ஏ நண்டைகள் நண்டைகள் இரநூறு அக்கா குயினாக்கா இரக்கா குயினாக்கா நண்டு இரநூறு ரூபாய்க்கா அக்கா இரநூறு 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 இரநூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது.
அடி
அக்கா நண்டு இரநூத்தி ஐம்பது. அக்கா இரநூத்தி ஐம்பது வேணும் வேணாம். இரநூத்தி ஐம்பது அறுபது எழுபது இரநூத்தி எழுபது ரூபாய்க்கா.
நம்ம பாத்துட்டாக்கா நான் என்னண்ணா
ஏ ராணிக்கா இரநூத்தி எழுபத்தா குயினாக்கா இரநூத்தி எழுபது இரநூத்தி எழுபது. அங்க பின்னாடி கிடக்கு இரநூத்தி எழுபது இரநூத்தி எழு அது அவங்க மீன்.
என்ன பொடி மீனோட சேர்த்து போடுங்க. அதான் அவங்க மீனோட சேர்த்து போடுங்க.
இரநூத்தி இந்த கடை இரநூத்தி எழுபது
அது அப்பவுமே அல்ல சொன்னாங்க.
இரநூத்தி எழுபது அங்க என்னது இரநூத்தி அறுபது. இங்கே இரநூத்தி எழுபது இங்கே கத்தாரு இரநூத்தி எழுபது
போடு மாறா எழுந்த காணு பத்து ரூபாய் குறைச்சி எடுத்துனேன்.
எப்படி இரநூத்தி எழுபது?
பாவம்
அவர் இரநூத்தி எழுபது கேட்டுக்கா கொடுத்தாச்சு அவங்களுக்கு. நான் தெரியாம உழப்பிட்டேன்.
வாங்க கூட்டி தம்பி.
ரெண்டு ஆறு எட்டு பத்து மூணு சரிதான்.
இந்த இதே எப்படி?
ஏ பாறைகளே பாறைகளே பாறைக்கா குயினாக்கா அறநூறுவாக்கா. சைவரையும் பத்து
யாரும் கேட்கல, நீ தான் கேட்கணும்.
யாருமே கேட்கல.
சரிதான்.
நீ நீ
ஏ ஊடாங்களே இரநூறு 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 நூறு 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 படைய போடலையா? ஐயா நூறு நூறு நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி முப்பது நாற்பது ஐம்பது அறுபது நூத்தி அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு வெறும் நூத்தி தொண்ணூறு.
தட்டி தட்டி எல்லாத்தையும் தட்டி எல்லாத்தையும் தட்டி கேட்டு போறேன் தம்பி.
வேணுமா?
போடல போடல சேர்த்து போடல போடல கேட்கட்டும்.
நூத்தி தொண்ணூறு நூத்தி தொண்ணூறு இரநூறுவா உங்களுக்கு தான்.
கேட்க மாட்டாங்க இல்ல, அவ்வளோத்தையும் கேட்க மாட்டாங்க. ரெண்டாக்கு இல்லை, ரெண்டா தாக்கு தம்பி, ரெண்டாக்கு
ரெண்டாக்கு ரெண்டாக்கு
ஏ பாறை கிலோ பாறைக்கா குயினாக்கா அக்கா பேராதியா பாறை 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 பாறை
கேட்க மாட்டாங்க. ரெண்டா ரெண்டா கா காணு காணு விடு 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 ரெண்டாக்கு.
ஐநூறு ரூபா போடும்.
அறநூறு அறநூறு ரெண்டு பேர் அதிகம்.
அதுதான் அதுதான் தெரியல, அதுதான் அதுதான் தெரியல.
குயினாக்கா மீன் எங்க கிடக்கு? ரெண்டு பேர் அதிகம். குயினாக்கா மீன் எங்க கிடக்கு?
என்ன
ஏன் ஐநூறு ரூபா யாருக்கு வேணுமா? ஐநூறு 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 ரூபாய்களுக்கு ஐநூறு ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து இருபது ஐநூத்தி இருபது ஐநூத்தி இருபது ஐநூத்தி இருபது ஐநூத்தி இருபது ஏன் ஐநூத்தி முப்பது ஐநூத்தி நாற்பது
நான் வாரேண்ணா, கொஞ்சம் கொஞ்சம் தள்ளுங்கம்மா. எதுண்ணா?
அது அதும்மா
ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி நாற்பது வேணுமா வேண்டாமா? ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி நாற்பது யாருக்கா எங்களுக்கு?
நான் என் வண்டி அந்த பாருங்க,
ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி நாற்பது ராணிக்கு ஐநூத்தி நாற்பது.
சைடு கவர்ல இருக்கு பாருங்க.
வாவல்
என்ன ஜிபேயா?
ஏ குயினாக்கா வாவலுக்கு ஆயிரம் ரூபாய்க்கா.
பல்ல அறநூறுவா.
ஏ கேளு குமார வாவல் வேணுமா? அரை
ஜி கொஞ்சம்
வந்தவங்க பாபடி
ஏ கேளு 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 இரநூறு கூட.
ஜி கொஞ்சம்
வந்தவங்க பாபடி
ஏ கேளு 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 இரநூறு கூட ஒரு ஆள்.
அண்ணா பால்ண்ணா ஒரு நிமிஷம்.
அது நாலாம்
அண்ணா
எத்தனை இருக்காங்க என்ன சொல்லுங்க.
அண்ணா இந்த இது மட்டும்தான் கிடக்கு பாத்துக்குங்க.
ஐயா அதை எடுத்துக்கணும். அதை ஆ என்ன அதை எடுத்துங்க.
இந்த பாருங்க,
அதை நாரி போய் ஏ கிலோ கிலோ அறுபது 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 எழுபது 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 யாருக்காலுக்கா எழுபது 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 ஐம்பது ரூபா.
ஐயா எட்டு
என்ன ஐம்பது அடிக்கிறானே? ஐம்பது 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 கிலோ ஐம்பது கிலோ ஐம்பது கிலோ ஐம்பது கிலோ ஐம்பது ஐம்பது.
எட்டுதான்.
ஏ கட்டாவங்களே ராணிக்கா வேணுமா?
அவ்வளோதானா?
ஏ கிலோ குயினாக்கா இரநூறு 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 யாருக்கான வரும்? இரநூறு நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி ஐம்பது
பல்ல நூத்தி இருபது ரூபா.
பத்து வை.
இரநூறு இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது குயினாக்கா இரநூத்தி இருபது ரூபாக்கா.
நூத்தி இருபது போறோம்.
இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது
அண்ணா நமக்கு வேண்டாண்ணா.
எடுத்துட்டா. ஏ இரநூறு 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 இரநூத்தி பத்து இருபது இருநூத்தி இருபது யாரு கேட்டா?
மூணு கிலோ மீன் கிடக்கு.
இருநூத்தி இருபது முப்பது நாற்பது. என்ன ஒரே முழுதான் இருக்கு. இருநூத்தி நாற்பது ஐம்பது. என்ன முருகேசன் அடிக்கிட்டா?
சீலா சீலா இல்லை சீலா
இரநூ என்ன இரநூத்தி ஆறு போட்டு நான் தான் இருக்கு. முருகேசன் இரநூத்தி அறுபது. ஒரு அடுத்த கேட்க ஆள் இருக்காது போல. முருகேசன் இரநூத்தி அறுபது.
அடுத்த தொகைக்கு இல்லையே, வாவல்ல வந்திருக்குண்ணா.
வாவல் வாவல் வந்து
ஏ மூணு கணா ஆக்கல. என்ன மூணு இந்த மூணு கணவா? ஏ உங்களுக்கா? அவங்களுக்கு தான். ஏ எனக்கு ஐம்பது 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 மூணு கணம் ஐம்பது மூணு கணம் ஐம்பது மூணு கணம் ஐம்பது. ஐயா என்ன அறுபது
சீலா சீலா
எழுபது எண்பது ஆமாப்பா எண்பது எம்
இந்த மூணு தானே?
நான் வாவலை கொடுங்க பல்ல.
இன்னும் ஒரு நூற்றி எண்பது ரூபா தான்.
நான் வாவல் ஒரு எண்பது ரூபா கொடுங்க.
இது யாருக்கு? இது உங்களுக்கு தானே இது? இங்கே ஏ தொறாதுண்ணே. இந்த கனவா பாருங்கண்ணே. ஐயா முன்னூறு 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 நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது அறுபது எழுபதுக்கா உனக்கு இரநூறுவாக்கா. இரநூறு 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 யாரு கார்டு கேளுங்க இரநூறுவா. குமார் மூணு கனவா இரநூறுவா வேணுமா குமார்? மூணு கனவா இரநூறு. நான் வேணுமா இரநூறு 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 குமார் மூணு கனவா இரநூறு.
போட்டு விடுங்கண்ணா. வந்து டெய்லி சும்மாவே போகிறாங்க,
நாளை போய் கிளியே கிளிப்போம். இரநூறு
சும்மா தான் வந்து வந்து போகிறாங்க.
அது அவங்க விலைவாசி அவங்க பையில ஒரு ரூபா அவ்வளோதான் இருக்கும்.
மூணு கனவா இரநூறுவா.
அது
லேசா பாரு வேணுமான்னு.
இல்லை வியாபாரி
வியாபாரி.
இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து யாரு கேட்டா? இரநூத்தி பத்து இருபது இரநூத்தி இருபது முப்பது இரநூத்தி முப்பது இரநூத்தி எழுபது எண்பது முந்நூறு அடிக்கிறேண்ணே.
ம்
இரநூத்தி எண்பது குமார் இரநூத்தி எண்பது
எப்போ நீ அங்கிட்டு போப்பா, வாவலை கூறப்பா.
குமார் இரநூத்தி எண்பது
வாவல் நானும் பார்க்கேன்.
ஏ அட, இவ்வளோ இதில் தெரியலையா உனக்கு?
நூறுன்னு எடுப்போம், இல்லைன்னா நீ தான் எடுக்கணும்.
அறுபது போடுங்க.
இந்த வாவல் நீ என்ன எடுப்புக்க மாட்டேது.
காரலுக்கு கொடுப்பேன்,
ம்
காரல் அது
காரலுக்கு பதிலாக கொடுப்பேன்.
நம்ம அம்மா இருந்தாச்சு முந்நூறு ரூபா.
வாவலை கூட்டு.
ஏ பருமானம் தனியாக எடுத்து பருமானத்தை எடுத்ததா?
பல்ல வாவலை கொடுங்க.
ஐயோ ஏம்மா அதை எடுத்து வச்சிருக்காங்க. அதை அங்க போடுங்க.
ஏதான் முதையே சொல்லுச்சு, அள்ளி அங்கிட்டு போடுங்க, அள்ளி அங்கிட்டு
அதான் ஏழை விட போறேங்க ஒரு நாள்.
ஏ கிளை கிளை வாவலைக்கா உனக்கு இரநூறு இரநூறுக்கா உன வாவலையே வாவல் வாவல் நூறு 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 நூறு.
போடுங்க. யாராவது எடுத்துட்டு போக போறாங்க. அப்படி
அக்கா இந்த மீன் ஏம்மா நூறு அடிக்கிட்டு அழகான மீன் இருக்கிறதே
அண்ணா
அடி அடி அடிப்பா அடிப்பா.
மீன்.
நூற்றி பத்துண்ணா.
நூறு நூற்றி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது.
சும்மாலாம் போகக்கூடாது, இதுக்கு மேலே போகக்கூடாது.
இந்த மீன் என்னைக்கு வாங்கிட்டு நூற்றி அறுபது. அக்கா நூற்றி அறுபது.
ரொம்ப டேஸ்ட்டாக தின்னு நாளைக்கு வாவலே கேட்கும் உடம்புல.
ஆ திங்கோட வாயில வச்சு அதே உள்ள போயிடும். நூற்றி அறுபது அக்கா நூற்றி அறுபது.
ஆ
நான் போட்டு விடுங்கண்ணா, நமக்கு
அதான் வாவலே கேட்கும் உடம்புல.
அண்ணாச்சி எடுத்துக்கோ. நூற்றம்பது
கறிக்காரங்களுக்கு செட் ஆகும்.
நூற்றி ஐம்பது.
பல்ல இதை நான் எடுத்துட்டேன்,
ஆ
ஆ சரி.
அவ்வளோ கிளம்பி.
ஏ கிலோ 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 இரநூறு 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 அக்கா வேணுமா இது? ஒரே முழுதான் இருக்கும். ஏ கிலோ இரநூறு இரநூறு இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது இரநூத்தி வாங்கிட்டு போன நேரத்தெல்லாம் ஒரே முழுதான் இருக்கும். இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது. ஏ யாரு கேட்டுமா? இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது. ஏ முருகேசன் இரநூத்தி முப்பது. ஏ முருகேசன வேணுமா? இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது. மீனுங்க போட்டாலும் தெரியாது. இரநூத்தி முப்பது வேணுமாடாமா? கிலோ கட்டா இரநூத்தி முப்பது. அண்ணா எடுத்துக்கணும் இரநூத்தி முப்பது.
கூறி இல்லை, அதான் கேட்கேன்.
அண்ணா அண்ணா வாவல் தான் கூறுண்ணா, வாவல் தான் கூறணும்.
அதுல ஒண்ணு எடுத்து போடு.
அதை என்ன அது இல்லை நூற்றம்பது லாபம் தான் எடுத்துக்கணும்.
அப்படியா? இது இல்லையா?
வாவல் தானே அது.
மீனே பார்க்கலையா?
இல்லையே.
அதை இப்பதான் போடுதான் அவன். அதை
அப்படியா?
ஆமா, அதான் கேட்டேன்.
எடுத்துக்கல, நல்ல மீன் அது.
என்ன ஐ தெரியாம இதை அதை தான் கோரணும்.
நல்ல மீன் அதோட நூறு மடங்கு நல்லா இருக்கும் இது.
சரி, பரவாயில்ல.
நெய் மீன்.
சீலாவே நூறு பாதி காசுக்கு இருக்கு.
வேற கடை அவ்வளோதானா? போடுங்க, இதை போடுங்க. ஏ கிளை கிளை இரநூறு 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 இரநூத்தி பத்து இரநூத்தி முப்பது. ஏ யாருக்காளுக்கு இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது வெறும் இரநூத்தி முப்பது.
என்னண்ணா
ஐயா யாருக்காருகளுக்கு வெறும் இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது. அவர்கள் இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது
நான் நீ எடுத்தியா?
நூற்றி ஐம்பது.
உடம்புல நான்
ஏ அடுத்த கிளை இரநூத்தம்பது இரநூத்தம்பது நிறைய கிடைக்கு இரநூத்தம்பது. நல்லது நல்லது, நான் தைரியமாங்களாம். ஏ கிளை இரநூத்தம்பது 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 முடியாதுன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா. ஐயா யாருக்கா இரநூத்தம்பது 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 வேணும் மேடம்.
தம்பி இங்கிட்டு வா.
இரநூத்தி ஐம்பதுக்கே இரநூத்தி ஐம்பது.
சரி அடிக்கிற அடிக்கிற
ஐயா வெறும் இரநூத்தம்பது ரூபா. யாருக்கா இருக்கா?
கூட பத்து வைப்பா.
இரநூத்தி ஐம்பது அறுபது இரநூத்தி அறுபது எழுபது
எழுபது அடி எழுபது அடி.
அடிச்சிரு
இரநூத்தி எழுபது எண்பது இரநூத்தி என்னண்ணா
அடிச்சிரு. ஏதாவது பத்து பத்து ரூபா கூட்டிடுவோம்.
இரநூத்தி எண்பது முறியாத இரநூத்தி எண்பது இரநூத்தி எண்பது இரநூ அது நம்ம மீன், அவங்க மீன், இதான் நம்ம மீன்.
பத்து பத்து ரூபா கூட்டியாவது.
இரநூத்தி எண்பது அண்ணா முருகேசனா இரநூத்தி எண்பது.
அது யார் எடுத்தா அந்த சாலை?
சரி.
ஏ முரிய
பாலு, அது சாலை காக்கா தூக்கிட்டு போகுது, யார் எடுத்தா?
ஆ என்ன? இல்ல இல்ல, சின்ன சின்னது.
வாங்க.
ரொம்ப சின்னது கிடையாது. பாறை சைஸ் இருக்கும்.
இது எவ்வளோ இருக்கு?
சரி.
இது கொடுத்தாதான் சரியா போச்சு.
ஆ ஆமா, வேற இல்ல.
மீன் அவ்வளோ இல்லைண்ணா சோகண்ணா.
தான் கிடக்கு. ஆ கொஞ்சமா வாங்க. ஆ சரி.
பத்து ரூபா வாங்கண்ணே.
அந்த ஒரு கட்டாயம் கொடுங்க. அண்ணா, அந்த ஒரு கட்டாயம் கொடுங்க.
இந்த வாரம். ஏ கேள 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 இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது இரநூத்தி
எழுபதுனா எண்பது.
எண்பதியா தொகை? ஏ கேள கேள இரநூறு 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 கடைசி மீன் கடைசி மீன் இரநூறுவா கேள்விக்கா இருக்கட்டும்.
ஒன்றில் எழுபத்தி
அவ்வளோ மீன் இரநூறு இரநூத்தி பத்து இரநூத்தி முப்பது ரூபா அடிக்கிட்டாக்கா. இரநூத்தி முப்பது ரூபாய் யாருன்னு எடுத்துக்கலாம்.
கேட்டாங்க
மொத்தமா கேட்டாங்க. யாருங்க கட்டி விடு.
கைய மடக்கி விடுன்னு சொன்னேன்.
ஓ முருகேசனா வெலை மீன் இருக்கா? வெலை மீன் இருக்கா இல்லையா?
ஹலோ. ஆ
யாருக்கு பார்த்து
என்னது லைன்ல பாத்துட்டு இருக்கியா?
என்ன என்ன தேர்ந்தல் மீன் எவ்வளோ கேளுங்க.
எங்க?
எவ்வளோண்ணே
என்னத்த?
கூட வேணா வச்சுக்கோவ.
வெலை மீன்?
அப்படியா? இங்க எனக்கு முன்னாடி தான் ஒரு அக்கா இருக்காங்க.
குமார
பாத்துட்டு இருக்கியோ?
ஆ என்னண்ணே?
இந்த இது கெழுரு பாரு.
நான் எடுக்கவே இல்லையே.
எழுநூறு ரூபாய் கேள்வி குமாரு.
ஆமா ஆமா. அது அது கட்டா கட்டா வாங்கவா வேண்டாமான்னு யோசிக்க.
எழுநூறு கேள்வி கெழுரு. வேணுமா உங்களுக்கு?
நல்லா இருக்குமா?
என்ன எண்ணூறுண்ணே?
கட்டா ஆமா.
எண்ணூத்தம்பது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது,
பொரிச்சா நல்லா இருக்கும்.
கேக்குதா? அந்த அக்கா பக்கத்துல தான் நிக்காங்க. அதான் கேக்குது.
ஆயிரத்தி பத்து. குமாரு வேணுமா? ஆயிரத்தி பத்து ரூபா குமாரு. பத்து. தொள்ளாயிரத்தி ஐம்பது.
கட்டாவே எடுக்கிற போல கட்டாவை எடுங்க.
இருநூத்தி பத்து தானே சொன்னாங்க.
இரநூத்தி முப்பது ரூபாய் யாரும் எடுத்துக்கலாம். எழுபத்தி இரநூத்தி
எடு எடு, எழுபது ரூபா போக எனக்கு.
எடுங்க, எழுபது ரூபா தானே, எழுபது ரூபா இருபது ரூபா.
நல்லா இருக்குமான்னு தெரியல.
ஆமாம், நல்ல இஞ்சி போஸ்ட் போட்டு பொரிச்சிரு, ரசம் வச்சு சூப்பராக இருக்கும். சொல்லி விட்டுருக்கு.
அதை எடுத்து போடு தம்பி, அந்த பையில எடுத்து போடு.
தம்பி அதை எடுத்து போடு.
இந்தா கொடுத்து அவங்க கொடுத்து கொடுத்த
அது ஒன்றரை மணி நேரம் கீழே கிடந்தது. இந்த எவ்வளோ பத்துனே?
இது யார் யார் சொல்லு என்னைய போட்டு என்ன பல்லெடுப்பு கூடயா?
நாளைக்கு நாங்கள் ஹார்பர் ஸ்கூலில் மாற்றி போட்டிருக்கோம். நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க.
நானூத்தி எண்பது ஒரு கிலோ போடுங்க. ஒரிஜினல் கடல் கிடையாது. கடலும் ஆறும் சேர்ற இடத்துல இருந்தது. ஒரிஜினல் வளர்ப்பு. வளர்ப்புனா கெட்டி போட்டு வளர்க்குறே கிடையாது. ஆறு ஏறி இறங்க. நீங்க சாப்பிட்டு பாருங்க, அதுக்கப்புறம் கேரண்டியா சொல்லுங்க. நீங்க சாப்பிட்டு வந்து எனக்கு
சரி சரி.
நீ தர்க்கம் வேண்டாம். இது ஆந்திரா கிந்திராலாம் கிடையாது. தமிழ்நாட்டுல கன்னியாகுமரி மாவட்டத்துல இருந்து அந்த இறால் தான்.
இங்கே ஒரு அரை கிலோ தாங்க.
ஒரு அரை கிலோ போடுவாங்க. நல்ல இறால். இரநூறு, நானூறு, அறநூறு, அறுநூத்தி எண்பது, நாற்பது, அறுநூத்தி நாற்பது, நூறு, தொண்ணூறு, எழுநூத்தி முப்பது, அறுநூறு, அறுநூத்தி தொண்ணூறு, எழுநூத்தி முப்பது. நல்லா இருக்கும், வாங்கிட்டு போங்க.
நானூற்றி ஐம்பது ரூபாயா சிஸ்டர் ஒன் கேஜி?
ஒன்னே ஒன்று எடுங்க ஐயா.
அள்ளி குடுமாரிப்பா.
ரைட், ஓகே, கொடுத்துருங்க. ரவி தாள்லாம் கட்டு போன மாதிரி இருக்கு.
இறால் வாங்குமா?
ஒரு இருபது ரூபா தாங்கண்ணே.
சரியா? உங்களுக்கு அறுநூத்தி நாற்பது, அவங்களுக்கு தொண்ணூறு, மொத்தம் எவ்வளோ இருக்கு பாருங்க.
இருபது ரூபா தாங்க, இருபது ரூபா.
எவ்வளோ இருக்கியா? ஆ சரியா. இந்தாங்க.
வாங்க வாங்க.
இறால் உங்களுக்கு இறால்.
எனக்கு ஒரு கிலோ தாங்க.
ரவி வாங்க ரவி.
ஒரு கிலோ எடை.
அம்மா வண்டியில் கவர் இருக்கான்னு பார்த்துட்டா
ஒரு கிலோ எடை போடணும். பை பை
அரை கிலோ இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது.
போடுங்க. அந்த பையில வண்டி.
இவங்களுக்கு தான், இவங்களுக்கு தான் பை கொண்டாடுறாங்க. இருங்க இவங்களுக்கு.
கவரில் போட்டு வச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
எந்த காரனுக்கு நூத்தி நூத்தியா
மருமே சவுண்டே காணும் என்ன ஆச்சுன்னு தெரியல.
இருக்கு போன எண்ணூத்தம்பது தான் இருக்கியா?
ஏ என் மருமே சவுண்டே காணாம மருமனுக்கு
போடு ரவி, அந்த கூட வாங்கிட்டு போங்கண்ணே.
மூடு சரியில்லை போல மருமே, எனக்கு சவுண்டே காணும்.
எடுத்துக்கோ.
என்ன மருமே சவுண்டே காணோம்?
கெளுத்தி வேற யாரும் எடுத்துட்டாங்கண்ணே. அக்கறை கொடுத்துருங்க, இது தட்டி விடுங்க. ஆனால் பத்தாயிரம் தொகை எவ்வளவு?
எனக்கு தெரியல பாருப்பா, எனக்கே மறந்து. நூற்றி நாற்பதா நூற்றம்பதா?
நூத்தி முப்பது, நூத்தி முப்பது. எங்க இல்ல, நானூத்தி எண்பது. ஆமா, ஐநூத்தி எண்பது விலை குறைஞ்சிட்டு. ரவி, அதை எடுத்துக்கோங்க, எடுத்து எடுத்துக்கோங்க.
ம்.
கூப்பிடுறாங்க.
என்ன கேன் கொச்சியில் கொண்டு
கார்த்திகை சொந்தக்காரங்க ஒருத்தவங்க
அப்படியே போய் தண்ணி ஓட்டு ஓட்டிட்டு வா கடலுக்கு.
ஊர்ல.
நான் தான் சொன்னேன் நல்ல பாடு ஆடு.
அது இல்லை, ஒரு மலை, அதுல கொண்டு போக கூடாது.
சிறையா எவ்வளவு பெருசா இருக்குன்னு பாரு.
செவ்வாய்க்கிழமை திருச்சி நேற்று பரவாயில்ல.
அது நிறைய இருக்கு. வண்டியில அம்மா அம்மா வண்டி எடுக்கிறேன், இப்படியே பிடிச்சிக்கிருவியா? செல்ல அப்படியே ஆட்டாம அப்படியே பிடிச்சிக்கோன்னு வண்டியில உட்காந்துப்பா. அது கொலுக்கி போட்டுக்குருவோம்.
ஏல அடியாளா நீ போனது வந்தால வாங்கி
அப்படியா? போய் ஒரு ஒரு இன்னொரு நாய்க்குட்டி வாங்கலாம்ல.
ஏய் ஏய் முன்னாடி போடு. எங்க வைக்கிறான் பாரு. மக்களே, நானும் ஒரு கிலோ இறால் வாங்கியிருக்கேன். இறால் வாங்கினதுதா இந்த அப்படி செல்லப்படி இப்படியே பிடிச்சிக்கோன்னு ஆட்டாத.
வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, வண்டியில ஏறி இப்படி பிடிச்சிக்கோங்க. மக்களே, ஏழை கடைக்காரன் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு நான் லைவ் போடுறேன். நாளைக்கு வந்துட்டு தம்பி ஸ்கூல் கூட போவேன், எப்படின்னு தெரியல. நான் விட்டுட்டேன்னா வந்துட்டு நான் போட்டுருவேன், சரிங்களா?
வாங்க.
அங்க காட்டு, அந்த சைடா காட்டு. ஒரு ஒரு கையை வச்சு பிடிச்சிக்கோ, ஒரு கையை வச்சு அம்மா பிடிச்சிக்கோ. ஆ, ஒரு கையை வச்சு அம்மா.
ஆ, போலாம்.
ஆ.
கடலையா? நானும் பேசுறேன். இத இத இதான் மக்களே, இந்த இதான் மக்களே கடல். ஆனா தான் அம்மா கடல்ல ஷார்க் என்ன வேணா இருக்க சான்ஸ் இருக்கு. ரேட்டு கொஞ்சம் அதிகமா தான் போகும். ஆமா,
வாங்களே ஆயிரம் ரூபாய் தான்.
பாவல ஆயிரக்கு ஆயிரம் ரூபாய்க்கு போய் கடல்ல கட்டிட்டு இருக்குமா.
எங்க கண்ணமாவுக்கு காணோம்.
அவங்க போயிருப்பாங்க போலயே.
காணோம் பாட்டியா.
சீக்கிரம் போங்கம்மா, பாட்டியால நடக்க முடியாது.
லை லைவ் எப்படி கட்ட முடியும்? லைவ் எனக்கு உனக்கு தெரியாது. நீ.
மக்களே, பாட்டியும் போயிட்டாங்க. பாய். நாளைக்கு வந்துட்டு நான் லைவ் போடுறேன்.